ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான நிலக்கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உருண்டை ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் நிலக்கடலையை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலையே இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி தோல்லாம் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து அது கூடவே ஒரு கப் துருவன வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ எல்லாமே அதிலே அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் எல்லாமே நல்லா அரைப்பற்றணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், முந்திரி எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. அது இது கூட சேர்த்துடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறமா திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சமாக பாதாமை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருண்டை செய்யறதுக்கு நம்ம பாகெலாம் எதுவுமே காய்ச்ச தேவையில்லைங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. 3 to 4 spoon அளவுக்கு நெய் தேவைப்படும். நல்லா சூடான நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி மொத்தமாக 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தேன். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கையிலே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ட்ரை ஆகாமல் இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான நிலக்கடலை உருண்டை ரெடி ஆயிருச்சு. இந்த உருண்டையில் நம்ம நிலக்கடலை, பொட்டுக்கடலை, பாதாம், முந்திரி, துருவன வெல்லம் இந்த மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செஞ்சுருக்கோம். செய்கிறது ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தண்ணி படாத மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.